உற்சாகம் டி நேயர்கள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அடுத்ததாக கும்பராசி குரு பெயர்ச்சி அப்படிங்கிறத பார்க்கலாம். கும்பராசி கும்பராசிக்கு குரு பெயர்ச்சி ரொம்ப அற்புதமான அமைப்பு. சனி பெயர்ச்சி நல்ல அமைப்பு, ராகு கேது பெயர்ச்சி நல்ல அமைப்புன்னு சொல்லலாம். இருந்தாலும் ராசிக்குள்ளே ராகு வர்றது நல்லது இல்லைன்னா கூட இந்த ஒரு வருட காலம் குருவினுடைய பார்வையில் இருக்கிற காரண காரணத்தினால ராசி செழிப்பாகவே இருக்கும். சரி, என்ன நடக்கும் அப்படிங்கிறது தான் இங்கே. தசாபுத்தி சாதகமாக இருப்பவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி, ராகு கேது குரு பெயர்ச்சி எல்லாமே நல்லாயிருக்கும். இப்போ குரு பெயர்ச்சி பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி ராசியை குரு பார்க்குறது சிறப்பு. ரெண்டாம் அதிபதி ராசியவே பார்க்குறார். தனம் பெருகும். தனம்னா என்ன? பணம். பணம்னா என்ன? வருமானம். குடும்பத்தில் எல்லாமே சந்தோஷமாக இருப்பீங்க. குடும்பத்தில் எல்லாமே சந்தோஷமாக இருப்பீங்க. இதில் என்ன அப்படின்னா, இவ்வளோ நாள் ஜென்மச்சனிலேருந்து நீங்கள் விடுபட்டு வெளியே வரீங்க. மார்ச் இருபத்தொம்போதில் வெளியே வந்த வந்துடுறோம். இந்த வேறு சனிக்கிழமை அப்படின்னு சொல்லி சொல்லலாம், வெளியே வந்துடுறீங்க. அதனால் சனியினால் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள், சனியினால் வரக்கூடிய சங்கடங்கள், கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாமே நீங்கி போச்சுன்னு நினச்சிங்க. ரெண்டில் சனி வந்தாலுமே சனி ரெண்டில் இருக்காருன்னா சனி ஏழரை சனி விடலை, அது விட்டுருங்க. ஆனால் ராசியும் குரு பார்க்கும்போது அந்த ஏழரை சனியுடைய தாக்கங்கள் குறையும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனால் என்ன தான் பண்ணாலும் கும்பராசிக்காரன் உடம்பு சரியில்லாமல் போகிறது, உடல்நலம் பாதிக்கிறது, கும்பராசியில் வீட்டில் வளர்க்கக்கூடிய நால்கால் பிராணிகள், உயிர் பிராணிகள் எல்லாமே உயிரிழப்பு ஏற்படுறது, என்ன இந்த அமைப்பெல்லாம் கொஞ்சம் சங்கடமாக இருந்து இருந்தாலும் கூட நல்ல விஷயங்களும் நடக்குது, கெட்ட விஷயங்களும் நடக்குதுங்கிறது தான் அங்கே உண்மை. தசாபுத்தி சாதகமாக இருக்கிறவங்களுக்கு நல்லதும் கெட்டதும் கொஞ்சம் கலந்து நடக்கும். தசாபுத்தி சாதகமாக இருக்கிறவங்களுக்கு நன்மையும் தீமையும் கலந்து நடக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. ரெண்டாம் இடங்கிறது இல்லையா, இந்த ரெண்டாம் இடம்ங்கிறது தனத்தை தனத்தை கொடுப்பார், அதுக்கு உண்டான செலவையும் கொடுத்துருவார். செலவு நல்லதாக இருக்காது. ஆஸ்பத்திரி செலவு பண்ணுறது நல்ல செலவா? நல்ல செலவு இல்லை. திடீர்னு வீட்டில் வந்து ஆடோ பூனையோ நாயோ இருந்து இறந்து போகுது, அது கஷ்டமான ஒரு விஷயம் தானே. இந்த மரணம் அப்படிங்கிறது வீட்டில் அதை நீங்கள் மனிதன் வந்துட்டால் மட்டும்தான் துக்கம் வருதுங்கிறதெல்லாம் கிடையாது. செல்ல பிராணிகள் இருந்தாலுமே அது ஒரு துக்கத்தை தான் நம்ம கொண்டாடுவோம், துக்கத்தை தான் நினைப்போம். நல்லா அது மேலே பாசமாக ஆசையாக போட்டு வளர்த்தவங்க துக்கத்தை கண்டிப்பாக இது பண்ணுவாங்க. அந்த மாதிரி சின்ன சின்ன மன அழுத்தங்கள் தரக்கூடிய சின்ன சின்ன துக்க துயர சம்பவங்கள் கண்டிப்பாக இந்த சனி மாறினாலும் கூட தொடரும் அப்படிங்கிறது தான் உண்மை. இருந்தாலும் ராசி குரு பார்க்குற ஒரே காரணத்தினால நீங்கள் அதை ஒரு ஒரு தைரியமாக எடுத்துக்குவீங்க, ஒரு ஆரோக்கியமாக எடுத்துக்குவீங்க. சரி ரைட்டு, நடந்துருச்சு, அப்புறம் பேசிக்கலாம், வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. ராசியை குரு பார்க்குறது சிறப்புங்க. இந்த ராசிக்காரன் அப்பாவாக இருந்தாலும் சரி, பொண்ணாக இருந்தாலும் சரி, பசங்களாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, ஒரே ராசியில் ஒரு வேளை இருக்கிறீங்கன்னு வச்சுங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் எல்லாருமே வருமானத்து மேலே கொண்டு போயிட்டுருக்கோம். எல்லாருமே சம்பாதனையில் இருப்பீங்க.
புரியுதுங்களா? வீட்டில் யாரும் வருமானம் இல்லாமலாம் இருக்க மாட்டீங்க. ஒன்று, என்ன வருமானம் தானோ அந்த சனி சில டைமில் மற்றவர்களால் துக்கத்தையும் துயரத்தையும் கொடுப்பாருங்கிறது தான் உண்மை. மற்றவர்களால் என்ன, உன்னுடைய நெருங்கிய சொந்தக்காரங்க சாவு செய்தி வர்றது, சுப செய்தி சுப செய்தியும் வரும், வயசுக்கு வந்த ஃபங்க்ஷன் வரும், கட்ட இது என்ன கல்யாண பத்திரிக்கை வரும், இதெல்லாம் சுப செய்தியும் உண்டு, மரண செய்தியும் உண்டு. இது எல்லாமே கலந்தது தான் நல்லதும் கெட்டதும் நன்மையும் தீமையும் கலந்து நடக்கும்னு இதை தான் நாங்கள் சொல்கிறோம். அப்போ ரெண்டாம் இடத்து சனினால பெரிய லெவலுக்கு பாதிப்பு உங்கள் குடும்பத்துக்கு தான் இல்லையா ஒழிஞ்சு மற்ற உங்களுடைய உறவுகளுக்கு அந்த பாதிப்பை கொடுத்து நீங்கள் அதில் சம்மந்தப்பட வைக்கணும். தனத்தை கெடுப்பார் ஒன்று. அறுபது வயசு தாண்டினவனுக்கு தனத்தை கெடுப்பாருன்னு இல்லை, ஒரு இருபது வயசில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் தனத்தை கெடுப்பு. தனத்தை கெடுப்பாருன்னு என்ன, வருமானம் இருக்கும், அந்த வருமானம் பத்துக்கு மேலே செலவு ஒன்று கொண்டாந்து நிறுத்தி அது அந்த வருமானத்துக்கு மீறின செலவு வைக்கும். அப்போ அந்த நியாயமான செலவு ஒரு பக்கம் அதை கொடுத்துட்டு அந்த ஆண்டு தேவையில்லாத செலவு உங்களுக்கு கொடுத்துரும். நியாயமான செலவு என்ன, ஒரு சீட்டு கட்டுவேன், ஒரு நகை எடுப்பேன், என்ன பணத்தை சேவ் பண்ணுவேன், என்ன ஒரு தொழிலில் போடுவேன், இது நியாயமான செலவு. ஒரு வீடு கட்டலாம்னு நினைப்பேன், ஒரு கார் வாங்குவேன், அதுக்கு இஎம்ஐ கட்டிகிட்டு இருப்பேன், இது நியாயமான செலவு. இதை தாண்டி எக்ஸ்ட்ரா உன் உடம்பு சரியில்லாமல் போகும், அப்போ நீ அதை பண்ணி தானே ஆகணும். உடம்புக்கு சரியில்லாமல் பண்ணுறது செலவு நியாயமான செலவாக நல்ல செலவுன்னு சொல்ல முடியுமா? மருத்துவ செலவுங்கிறது நல்ல செலவு கிடையாது. ஆக அந்த மருத்துவ செலவெல்லாம் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பார். ஏழரை சனி இன்னும் முடியல, குரு ராசியை பார்க்குறாரு. ராசியை பார்க்கும்போது நீ ஆரோக்கியமாக இருப்ப, தெளிவாக இருப்ப, சம்பாரிச்சுக்கிட்டே இருப்ப, திடீர்னு படுத்துக்குவ, திடீர்னு செலவு வைக்கும், இதை செய்யும். அப்போ நல்லா இருக்கிறவனு திடீர்னு படுக்க வைக்கிற வேலை சனி செய்வார். திரும்ப எந்திரிச்சு ஸ்ட்ராங் பண்ணி நல்லா திடகாத்திரமாக ஆரோக்கியமாக போக்குற வேலையை குரு செய்வார். அப்போ ஒன்றை நல்லதும் செய்து கெட்டதும் செய்யுதுங்கிறது தான் உண்மை. சரி, ரைட்டு. ரெண்டாம் இடம் இன்றைக்கி ராசியை குரு பார்க்குறது, ரெண்டாம் அதிபதியாக பார்க்குறார். ரெண்டாம் இடம்ங்கிறது என்ன, குடும்பத்தை அமைச்சு கொடுக்கும். கல்யாணம் பண்ணாதவங்களுக்கு கல்யாணம் நடக்கும், வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும், வருமானம் இல்லாதவங்களுக்கு வருமானம் கிடைக்கும். வருமானம்னா தொழில் அமையணும்ல. ஏழரை சனியாக இருந்தாலும் கூட சரி, செலவு பண்ணுறதுக்கு காசு வேணுமே. ரெண்டாம் இடம் த உங்களுக்கு வந்து செலவு பண்ணுறதுக்கு காசு கொடுக்கணும் இல்லை. ரெண்டாம் இடத்துல உச்ச சுக்கிரனும் இருக்கார், ராகும் இருக்கார், சனியும் இருக்கார். ரைட்டு. இப்போ அவர் பாக்கியாதிபதியாக வந்து தானே ரெண்டாம் இடத்துல இருக்கார். கும்பராசிக்கு பாக்கியாதிபதி யார்? சுக்கிரன். நான்காம் அதிபதி யார்? சுக்கிரன். அப்போ நான்காம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரனும் ஒன்பதாம் அதிபதியாகவும் வராரு. தகப்பனால் உங்களுக்கு ஆதாயம் உண்டு, தகப்பனால் சில நன்மைகள் உண்டு. நன்மைகள் ஆதாயம்னா என்ன? தகப்பன் என்ன பண்ணுவார்? ஒரு பையனுக்கோ பிள்ளைக்கோ அவனை படிக்க வைப்பார், கல்யாணம் பண்ணி வைப்பார், வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பார். இதெல்லாம் அமையிற நேரம் வந்துருச்சுன்னு இப்போ சொல்லலாம். சுருக்கமாக சொல்ல போனால் இதெல்லாம் அமையிற நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது அஞ்சாம் அதிபதிக்கு வா. ராசிக்கு அஞ்சாம் அதிபதி புதன், அவர் மூணில் இருக்கார். மூன்றாம் இடத்த அதிபதி யார்? அட்டமாதிபதியாகவும் அவரே தான் வராரு, அஞ்சாம் அதிபதியாகவும் அவர் தான் வராரு. அவர் வந்து ஏழாம் அதிபதியோடு இணைஞ்சிருக்காரு. ஏழாம் அதிபதியோடு இணைஞ்சா என்ன பண்ணும்? உங்களுக்கு கல்யாணமாகி பொண்டாட்டி இருந்துச்சுன்னா அவன் கவர்மெண்ட் வேலைக்கு பரீட்சை எழுதிட்டு இருக்கிறான்னா கண்டிப்பாக அவள் பாஸ் பண்ணுவான், இப்போ பரீட்சை வேலை வேலைக்கு போவா அப்படின்னு சொல்லிடலாம். ஏன்னா மூன்றாம் இடம் எழுத்து இயக்கம், அரசு துறை, அரசு பள்ளி, அரசு அரசு வேலை, இதை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இல்லையா? இப்போ அந்த அமைப்பில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த மூன்றாம் இடத்து அதிபதி ஏழாம் இடத்தோடு கனெக்ட் ஆகி அதிநட்பு வீடான செவ்வாயினுடைய வீட்டில் மேஷத்தில் அமர்றார். ராசிக்கு மூன்றாம் இடம். மூன்றாம் இடம் தைரியமும் வீரியமும். அடுத்த பரீட்சை எழுதுறேன் நான் பாஸ் பண்ணி விடுவேன், கான்ஃபிடென்ட்டாக சொல்லுவேன். இத்தனைக்கும் கும்பராசிக்காரனுக்கு ஏழரை சனி நடந்தாலும் கூட இந்த ஏழரை சனியிலேயே வேலை வாங்குற அமைப்பு இருக்குது. அப்போ ராசியை குரு பார்க்கறதுனால தான் இந்த பரியா ஒருத்தன் அவன் சம்மந்தமே இல்லாத ஒருத்தன் வந்து நீ எங்கேயோ ஒரு இடத்துல ப்ரைவேட் கம்பெனியில் கூட வேலை செஞ்சிட்ருப்ப, ஒருத்தன் வந்து ஏ இந்த எக்ஸாம் வருதையா, இதுக்கு படியா, இதுக்கு ஆள் இருக்க சிபாரிசு நம்ம வாங்கிடலாம் உள்ள வேலை அப்படின்னு உனக்கு ஐடியா கொடுக்குறதுக்கு எத்தனையோ பேர் வருவானுங்க. இப்போ அது மூலியமாக நீ இப்போ சும்மா இருந்தாலும் கூட உட்காந்து பரிச்சு அது ப ப விடிய விடிய படித்தாவது அந்த பரீட்சை எழுதி அந்த வேலைக்கு போகலாங்கிற முயற்சி பண்ண வைக்குமே. இந்த குரு பெயர்ச்சி ஒரு சாதகமான அமைப்பு உங்களுக்கு. இடையில வந்து ராசிக்குள்ளே ராகு வருது, ஒரு நான் இருபது சதவீதம் பலனை குறைக்கும் அப்படின்னா கூட குரு பார்க்குறாருல்ல. அப்போ முதல்ல ஒரு சிரமத்தை கொடுத்து அப்புறம் ஒன்றை வந்து அதை பாஸ் பண்ண வச்சிருமில்ல. அப்போ முதல்ல அந்த வேலை கிடைக்காதுங்கிற ஒரு தன்னம்பிக்கையை இழந்து ஏற்படுத்தி நம்பிக்கை போயிடும். அதுக்கப்புறம் அந்த நம்பிக்கை வரும்ல திரும்ப உனக்கு. அப்போ முதல்ல வந்து மனசை கெடுத்து அதுக்கப்புறம் அந்த மனசை சரி செய்கிற வேலையை ராகு செய்வார். முதல்ல ராகு உள்ள மனசை கெடுத்துருவார், திரும்ப குரு பார்வையால் அந்த மனசை சரி செய்வார். இப்போ இதெல்லாம் வந்து உங்களுக்கு எந்தெந்த வகையில் நன்மை தீமை அப்படிங்கிற அமைப்பில் ஒரு மனுஷன் பேசிக்காக எதிர்பார்க்குறது என்னங்க? நல்ல வேலை கிடைக்குமா, என் பிள்ளை நல்லா படிக்குமா, நல்ல வாழ்க்கை அமையுமா, அது பையனாக இருக்கட்டும் பொண்ணாக இருக்கட்டும், இதெல்லாம் எல்லாருமே எதிர்பார்க்குறாங்கல்ல. எல்லாருமே எதிர்பார்ப்பு அதுதானே. இன்றைக்கி இன்றைக்கி யார் போய் காட்டில் வேலை செய்யலாம், கூலி வேலை செய்யலாம், என்ன அடிமைக்கு வேலைக்கு போனால் நேராக நினைக்கிறாங்களா? என் பிள்ளை என்ன மாதிரி கஷ்டப்படக்கூடாது, என்ன நான் கஷ்டப்பட்டுட்டேன் படிக்காததுனால, என் பசங்க பிள்ளைங்களை நான் படிக்க வைக்கணும். இன்றைக்கி கவர்மெண்ட்டில் பணம் கொடுக்குறேன், நீ லோனை கொடுக்குறான், படிச்சுக்கிட்டு வர்ற பிள்ளைங்க நிறைய பிள்ளைங்க இருக்குது, பசங்க பொண்ணுங்க எல்லாமே. ஆனால் எல்லா வகையிலுமே நல்லா இருந்துக்கிட்டு இருக்குது. மனிதனுடைய வருமானம், தொழில், வேலை எல்லாம் சரியாக இருந்தால் அங்கே ஒழுக்கம் பாதிக்கப்படும். இது ஒன்று தான் அங்கே பிரச்சனை. ஏன் ரெண்டில் சனி ரெண்டாம் இடம்னாவே வாக்கு, குடும்பம், தனம்னு அப்படி பொதுவாக சொல்கிறத விட ஒழுக்கத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவான் யார்? குரு. ஒழுக்கத்தை கெடுக்கிறவர் யார்? சனி. சனி ராகு வரும்போது தானே மனுஷனுக்கு பைத்தியம் பிடிச்சிக்குது. சுய புத்தியில் இல்லை, சுய சிந்தனையில் இல்லை. சுய சிந்தனையிலையும் சுய புத்தியிலையும் இல்லாதவன் என்ன பண்ணுவான்? தப்பு பண்ண ஆரம்பிப்பான். தப்பு பண்ணால் பேர் கெடுமா கெடாதா? அசிங்கப்படுவியா? அசிங்கப்பட மாட்டியா? அசிங்கம், அவமானம், கேவலம்லாம் படுவியா? ஏற்கனவே பட்டாச்சு, ரெண்டு வருஷமாக பட்டுட்ட. இதுக்கு மேலே நீ ஒழுங்காக இருக்கணும்னு நீ முயற்சி பண்ணி ஒழுங்காக இருக்கணும்னு நினைக்கிற அமைப்பு இந்த குரு பார்வையினால் வரும். இந்த குரு பார்வையினால் ஒரு வருஷம் ஒழுங்காக இருப்ப. என்ன ஒழுக்கத்துலேயும் சில பேர் என்ன பண்ணுவான், தப்பை வந்து தெரிஞ்சு பப்ளிக்காக பண்ணுவான். தாங்க நான் எனக்கு இது பிடிக்கும், எனக்கு இவ்வளோ கமிஷன் கொடுத்தாகணும், உன்னை ஏமாத்துறேன்னு நீ நினைக்க வேண்டாம், நீ கொடுத்துட்டு தான் போயாகணும். அப்போ நேர்மையாக அது வாங்குறது, அது அவன் மனசுக்குள்ளே என்ன நினச்சிக்கிட்டு அவன் கொடுப்பான், ரொம்ப நம்மளை நான் இவ்வளோ தூரம் பழகிட்டு இருந்தேன், நம்மளை ஏமாற்றி ஃப்ராடு பண்ணி வாங்குறான் பார்த்தியா அப்படின்னு நினைப்பான். ஆனால் அது ஓப்பனாக ம எல்லாத்துக்கும் தெரியிற மாதிரி பண்ண வைக்கும். அந்த அசிங்கத்தை தப்பை தெரிஞ்சு செய் தெரிய தெரியப்படுத்தி செய்யும்.
அந்த அசிங்கத்தை தப்பை தெரியப்படுத்தி செய்யாதீங்கன்னு சொன்னாலும் விட போகிறதில்ல, தெரிஞ்சே தான் செய்ய போகிறீங்க. என்ன ஒரு பொண்ணு ஒரு பேர் கெடுது அப்படின்னா நான் இவனை தான் கல்யாணம் பண்ணுவேன், சரியில்லை, அவன் மோசமான ஆளுன்னு தெரியும், நல்ல பழக்க வழக்கம் இல்லை, கெட்ட பழக்க வழக்கம் இல்லாமல் குடிகாரன், சீ சிவுத்தாடி சீதாடி எல்லாம் தெரிஞ்சு அந்த பொண்ணு அதுக்கு சம்மதிக்கும். அதெல்லாம் அவன் மாறிக்குவான். இவன் சொல்கிற சர்டிஃபிகேட் என்ன, அவன் மாறிக்குவான், ஒழுங்காக இருந்துருவான், திருந்திக்குவான். திருந்துறதுக்காக இல்லை, மனுஷன்லாம் திருந்துறவன் தான். ஒரு வாழ்க்கையில் பாய் மாட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் திருந்திடுவான்னா ரைட்டு, அதுக்கு யோசிக்கிற ஒரு அர்த்தம் இல்லை. கல்யாணம் பண்ணாததுக்கு முன்னே அவனை திருந்திக்குவான், அவனை பண்ணி வை அப்படின்னா அது எந்த வகையில் நியாயம்? ஆ ஒருத்தன் அட்வான்ஸாக முன்கூட்டியே அவன் வந்து கெட்டவன் தெரிஞ்சு நான் இவனை தான் கல்யாணம் பண்ணணுன்னா தப்பு இல்லையா? அந்த மாதிரி சிந்தனையெல்லாம் குறுக்கு வழி சிந்தனையெல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பில் சனி ராகு ரெண்டில் உட்காந்துருக்காங்க. அதனால் வேலையில் இருக்கக்கூடிய பெண்கள், வசதி வாய்ப்பான வீட்டில் வாழக்கூடிய பெண்கள் ரொம்பவும் உஷாராகவும் எச்சரிக்கையாகவும் நடப்படணும் நடப்படணும். அதனால் எந்த வகையிலுமே உங்களுக்கு பாதிப்புகள் இல்லை, பாதிப்புகள் குறைவு. அதனால் பார்த்து எச்சரிக்கையாக இருங்க. நன்றி, வணக்கம்.